ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு நான் மொபைல் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்க, அன்னைக்கு ஈவினிங் வந்த பார்சல் இது. தமிழ்நாட்டிலேருந்து சென்னை பக்கத்தில் வேலூர் பார்சல் அனுப்பியிருந்தாங்க. அது இதுதான். ரொம்ப கீழே காமிச்சோம் அப்படின்னா இங்கே வெளியே உட்காந்து தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கோங்களா. இப்போதான் மழை தூரி முடிச்சுது, அதனால தூரத்தில் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் பிளாக்காக தெரியுது. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குமா என்னன்னு தெரியல. எனக்கு சளி பிடிச்சது, கொஞ்சம் தொண்டை கட்டியிருக்கு, அதனால பக்கத்தில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இதுதான் பார்சல், சரிங்களா? பாப்பா வேற இருக்கா, அதனால எனக்கு கொஞ்சம் இப்படி இருக்கிறதா கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் பேசுறது உங்களுக்கு கேட்கும். ஓகே, பார்சல் வந்த அன்னைக்கு நான் பாதி வீடியோ எடுத்திருப்பேன். ஏன்னா இதுக்குள்ளே நிறைய சாக்லேட் இருக்குது. பாப்பா வச்சுக்கிட்டு எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. எல்லாமே எனக்கு உடனே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு கொடுன்னு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு சாப்பிட்டு வைப்பா. முன்னாடி எடுத்த வீடியோ பார்த்துருங்க. இப்போ வந்து பாப்பாவுக்கு அவங்க எடுத்து கொடுத்திருந்த ட்ரெஸ்ஸை மட்டும் நான் எல்லாத்தையுமே விரித்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி எடுத்திருந்த வீடியோவில் அந்த மாதிரி நான் காமிச்சிருக்க மாட்டேன். அதை பார்த்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்க்கலாம்.
ஒரு வழியாக ஃபைலெல்லாம் ஒன் ப்ளஸ்லேருந்து ஐஃபோனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அள அந்த அளவுக்கு குவாலிட்டியில் இருக்காது. இது வந்து ஒன் ப்ளஸில் எடுத்தது. மொபைல் வாங்கிட்டு வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிவிட்டு தலையெல்லாம் நல்லா தலைவாரி விட்டுருந்தேன். அந்த டைமில் தான் போஸ்ட் மேனேஜர் வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் ஆனால் அந்த டைமில் வீட்டில் கரண்ட்டும் இல்லைங்களா, வந்துட்டு உள்ளே பார்சலை கொண்டுட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் தான் நான் பார்சல் ஓப்பன் பண்ணணும். ஏன்னா பாப்பா வெளியே விளையாண்டுட்டு இருக்கா. இந்த டைம்லேயே என்னென்ன அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்துடணும். முன்னாடியே தேஜுக்காக மட்டும் அனுப்பியிருக்கேன்னு சொன்னாங்க. அதனால் கண்டிப்பாக சாக்லேட்டு, காரம், ஸ்வீட்லாம் இருக்க தானே செய்யும்.
சரி வாங்க பார்க்கலாம்.
ஓகே, இப்போ பார்சலை பிரிக்கலாம். அந்த ஒரு சைடு மட்டும் லைட்டாக கிழிஞ்சிருக்கு இல்லைங்க, அது வரும்போதே அப்படி இருந்தது. இதுக்கப்புறம் தான் நான் ஓப்பன் பண்ணணும். இவங்களோட பேரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, எதுவுமே மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் சேஃபாக வந்ததா இல்லையாங்கிறத ஃபோட்டோவில் ஒரு டைம் அனுப்பிட்டேன். பாப்பா எப்படி ரியாக்ட் பண்ணுறா அப்படிங்கிறத அவங்க பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல. அப்போ நம்ம அனுப்புனது தேஜுவுக்கு பிடிச்சிருக்கு, தேஜுவும் ஹாப்பியாக இருக்காங்கிறத அவளோட ஃபேஸு அந்த ரியாக்ஷன்லேருந்து பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதனால தான் இன்னொன்று உங்களுக்கும் தெரியணும், அவங்களுக்காக நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை பார்த்து முடிங்க. இதுக்கப்புறம் நான் வீடியோவில் கொஞ்சம் அவங்கள பற்றி சொல்லியிருப்பேன். இந்த ஒரு நிலமையிலையுமே இப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுறவங்க என்கிட்ட பேசி எனக்கு செஞ்சதில் நான் ரொம்ப ஹாப்பி. ஓகே, பார்க்கலாம். இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது வந்து நைட் ட்ரெஸ்ஸு, டிஷர்ட், அதுக்கப்புறம் பேண்ட் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு ஃப்ராக் மாதிரி காமிச்சல, அது வந்து காட்டன், வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். குவாலிட்டி சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பேக்கில் வந்து ஒரு பேண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் ஓவர் கோட் மாதிரி தெரியுது. இதுவுமே ஒரு ஃப்ராக் தான். நான் நாளைக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி கரண்ட் இல்லாதனால என்னென்ன வந்திருக்குன்னு முதல்ல பார்த்துக்கணும். அப்புறம் உள்ளே ஏதாவது ஸ்வீட்டு பாக்ஸே மேலே கிழிஞ்சிருந்தனால தான் உண்மையாகவே நான் இன்றைக்கி வீடியோவே எடுத்தேன். ஏன்னா வேறு வேறு ஏதாவது ஸ்வீட் ஐட்டங்கும்போது கொட்டியிருக்குமா, இல்லை முறுக்கு இந்த மாதிரிலாம் அனுப்பிச்சிருந்தா அதனால தான். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்ததுமே ஒரு ஒயிட் கலர் ஃப்ராக்கு தான். பாப்பாவுக்கு வந்து மொத்தம் ஆறு ட்ரெஸ்ஸு வந்திருந்தது. இது வந்து காட்டன் சேலை. உண்மையாகவே பார்த்ததும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே கட்டுறது, அதுவும் அந்த தலை முக்காடெலாம் போடுறப்ப அது நிற்கிற மாதிரி எனக்கு சேலை வந்தது அப்படின்னா உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊர் காட்டன், அதனால் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் சிந்தட்டிக் சேலை, ஒன்று கலரு, அதுக்கப்புறம் க்ரீன் அண்ட் பிங்க்கு. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து கொஞ்சம் ஆரஞ்சு கலர் மாதிரி. மூணுமே சிந்தட்டிக் சேலை, மூணுமே சூப்பராக இருந்தது. ஓகே, இதுக்கப்புறம் என்னென்ன பொருள் ஸ்வீட் அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆனால் ப்ராமிஸாக சொல்கிறேங்க, இவங்க எனக்கு சேலை அனுப்புனதை சொல்லவே இல்லை. தேஜ் பர்பஸாக அனுப்பியிருக்கேன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ சாக்லேட்டுன்னு பாருங்கள். உண்மையாகவே அந்த லாஸ்ட் டைம் லைவ்ல கூட அவள் சாக்லேட் கேட்குறா அப்படிங்கும்போது நான் எவ்வளோ சமாளிச்சிருப்பேன்னு தெரியும். நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் இதெல்லாம் ஒரே நேரத்தில் தேஜ் பார்த்துருந்தா அப்படின்னா அவ்வளோதாங்க, அவளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீ எனக்கு மட்டும் அப்போ கொடுக்கவே மாட்டேங்கிற, நீயா தனியாக சாப்பிட்றன்னு நிறைய பேசியிருப்பா. ஸ்னிக்கர்ஸ் ஒன்று, அதுக்கப்புறம் கடகடன்னு எடுத்து காமிச்சனால அந்தளவுக்கு தெரியல. நான் இது ஸ்னிக்கர்ஸ் வந்து ஒரு ரெண்டு, இதோட மூணு ஸ்னிக்கரு. அதுக்கப்புறம் டெய்ரி மில்க் மாதிரியே ரெண்டு பெருசு பெருசு டெய்ரி மில்க்குமே நல்லா பெருசு ஒன்று சிறுசு ஒன்று இருந்தது. ரேட் எதுவுமே பார்க்கலங்க. அப்புறம் இது வந்து சின்ன சின்ன சாக்லேட் பால்ஸ் மாதிரி இருக்கும். பெர்க் ரெண்டு, மில்கி மாதிரி கேப்பச்சினோ அந்த பாக்கெட் ரெண்டு. அப்புறம் இந்த பாக்ஸில் முறுக்கு இருந்தது. சுருள் சுருளாக முறுக்கு இருக்கும் இல்லைங்க, அது உண்மையாகவே ரொம்ப பிடிக்கும். அந்த முறுக்கை பார்த்தோன்னே நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். திங்கிற பொருள் எதை பார்த்தாதாம்மா நீ ஹாப்பியாக இல்லைன்னு கூட நீங்கள் நினச்சாலும் நினச்சிக்கோங்க. ஆனால் நான் நொறுக்கு தீனி நல்லா சாப்பிடுவேன். இந்த ரெண்டில் தான் ஸ்வீட் இருக்குன்னு நினைக்கிறேன். சுத்தமான நிலக்கடலை எண்ணெயில் ரெடி பண்ணதுன்னு மட்டும்தான் வெளியே எழுதிருந்துச்சு, உள்ளே எதுவுமே பார்க்க முடியல. பிரிக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து மிக்சர். இது அதே மாதிரி அந்த பொடி முறுக்குன்னு சொல்லுவோம்ல, சும்மா காரச்சேவு மாதிரி நீட்டு நீட்டமாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான். அவ்வளோதான். ஓகே, இதுக்கப்புறம் அந்த ரெண்டு பாக்கெட்டை பார்த்துட்டு நம்ம உள்ளே வச்சிடலாம். ஸ்வீட்டில் அவங்க என்ன அனுப்புனாங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் சைடு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் அப்படிங்கிறது ஃபேமஸுங்களா. அங்கே வந்து நான் இந்த ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்குல்லங்க, அது வந்து நைஸ் கேக், நல்ல நெய் போட்டு சூப்பராக இருந்தது. ஆனால் அது நைஸ் கேக் இல்லை, கோயம்புத்தூர் சைடு மைசூர் பாக்குங்களாம். அது அந்த சைடு ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த கேக் வந்து முந்திரி கேக், அது இன்னொரு ஒரு பேர் ராஜு, அப்புறம் ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. இது வந்து முந்திரி கேக், தேங்காய்லாம் போட்டு சூப்பராக இருந்தது. இன்னொன்று இது ஸ்வீட் ஐட்டம் இல்லை, என்கிட்ட ஃப்ரிட்ஜு வேறு இல்லை. கேக்கு நைஸ் கேக் வந்து பிரச்சனை இல்லை, அதனால் இன்னொரு கேக் வந்து நான் வாங்கினப்பயே இங்கே பக்கத்தில் சிக்கி சித்தி வீட்டுக்கெலாம் கொடுத்துட்டேன். ஏன்னா இவ்வளோ சாக்லேட் இருக்குது, பாப்பா கிட்ட எப்படியாவது காமிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி தான் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். பார்சல் வரும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி மறுபடியும் பேக் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து நாளைக்கு நான் பகலில் ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத எல்லாமே எடுத்து காமிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். தள்ளிக்கமா. இங்கே பாருங்க, இது வந்து எனக்கு அனுப்புன சேலை ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கும். இருமா, அவசரப்படாத வை, நான் காமிக்கிறேன் நான் காமிக்கிறேன். காட்டன் சாரி இது ஒன்று. முதல்ல சேலை காமிச்சிடுறேன். சிந்தட்டிக் சாரி தெரியுதுங்களா? ம், இங்கே பாருங்க, இப்போ நல்லா தெரியும் நினைக்கிறேன். இது ஒன்று சேம் சிந்தட்டிக்லேயே மூணு சேலை இதே மாதிரி ரெண்டு
இங்க பாருங்க சக்கத்தை.
கண்டுபிடிச்சி எடுத்துட்டா. இது ஒன்று, மூணு சேலை மொத்தம் எனக்கு மட்டும் நாலு சேலை வந்திருக்கு. தரேன் தரேன் நான் நான் தரேன். இங்க வா, ட்ரெஸ்ஸுக்கு பார்க்கலாம் வா. இங்க பாரு,
எங்க
இந்தா இங்கிட்டு வா, இல்லாட்டி இங்க நில்லு. இரு, பாக்ஸை கீழே வச்சு இங்க நில்லு. இரு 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 இரு. இதுல ஒரு ட்ரெஸ் இருக்கு.
எனக்கு பாப்பா
உனக்கு பாப்பாவோடதா? இங்க பாருங்க. இரு இருமா இரு நில்லு. நான் பார்சல் வீடியோ விட்டு வச்சு. இங்க பாரு, இங்க காமி, இங்க இங்க காமி, புடி புடி. ம், இங்கிட்டு வா. சரி, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒன்று. அமைதியாரு. ஆமா, இது ஒரு லெகின் பேண்ட்டு, இதோட இந்த டாப். இப்படி அழகா இருக்கு. இப்படி இங்கிட்டு வா. ம், இது அதுக்கு மேல போடுற கோட் மாதிரி ஷர்ட். இப்படிதான் நல்லா இருக்காமா? சொல்லு, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி விடு.
எனக்கு சாப்பிட.
அதுக்கப்புறம் இந்த நைட் ட்ரெஸ் ரெண்டு எல்லாமே வீடியோல ஜஸ்ட் காமிச்சிருப்பேன், இப்போ ஓப்பன் பண்றேன். இது இன்னும் கொஞ்சம் பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறேன். எப்படி இப்பவே கரெக்டா இருக்கு, ஆனா கொஞ்சம் பெரிய ஆள் ஆகட்டும். நிறைய சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் போட்டு முடி. ஏன்
ଛୁଟି ହେଇଛି କହିଲୁ?
ஆ, நீ பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் போட்டுக்கலாம். நல்லா இருக்கு.
ସେଇଟା ବି ବଡ ହେଇଗଲା।
ஆ விடு, இருக்கட்டும் வீட்டில். நீ எப்போ பெரிய பொண்ணாவ அப்போ போட்டுக்கோ.
ଯାହାଲି ଯାହାଲି ପଡ଼ିଯାଆନ୍ତା। ଏଇଟା
ம் இரு, ஓப்பன் பண்ணுறேன்.
ଓପନ பண்ணது
எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்களேன். இந்த க்ரீனுக்கும் இந்த பிளாக்குக்கும் அழகா இருக்கு. இது நாலு வயசு அஞ்சு வயசுல தான் போட முடியும்.
கொடுங்க
நல் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கு.
கொடுங்க. இங்க இங்க போகல.
பெருசா இருக்கு. இந்த இதை வச்சு பார்க்குறேன். இங்கே பாரு. ஆ அழகா இருக்கு பாரு. ஏய் இது சூப்பரா இருக்குல்ல? ம்
அப்புறம் இது এটা ବି ବଡ଼ ହେଇଛି।
ஆ வைக்க வச்சிருக்கலாம்.
ମାମା ଡେରି ମିଳିଛି।
இரு இரு இரு, நில்லு. அமைதியா இருந்தா தான் நான் காமி கொடுப்பேன்னு சொன்னேன். இதெல்லாம் இப்போ போட்டுக்கலாம். இங்க பாரு, அழகா இருக்கு. புடி. ம் இப்போ போட்டுக்கலாம். சூப்பரா இருக்கு. நாளைக்கு போட்டு விடுறேன். ஆ இரு இரு, காமிக்கிறேன்.
ମନା କାଲତିରନି କଲ୍ପନା ମନା କଲ୍ପନା ବଡ଼
இரு. ம் புடி.
Oh my
போல் லாகிபோ. ஆ
ମୋର ସବୁ ଡଗ ଡଗ ଡଗ।
இந்த கா இது வந்து காட்டன் கிளாத்ல சூப்பரா இருக்கு. இது இப்பவே போட்டுக்கலாம். மத்தது எல்லாமே வச்சிருப்பேன். இருக்கிற சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் போட்டு பழசாக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ମତେ ଆମର ମତେ ଯାହା ଦେଖ ତତେ ଦେମିନି ନା।
ମତେ ଦବୁନି? ମୋ ବାପା ଆଣିଦବ, ମୋ ଲକ୍ଷ୍ମୀଙ୍କର ବାପା।
ମାଲା
அதுக்கப்புறம் இது எல்லாமே சாக்லேட். அதிகமாக காமிக்க வேணாம், மறைச்சு வைக்கிறேன்.
ଭିଡ଼ିଓ କରୁଛୁ?
அவங்க கொடுத்திருந்த ரெண் அவங்க கொடுத்திருந்த ரெண்டு ஸ்வீட் வந்து இந்த கவர்ல போட்டு வச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்றோம். சளி பிடிச்சிருக்குங்களா, அதிகமா இப்போ இனிப்பு சாப்பிட்டா இன்னமும் சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால இப்படி பேக் பண்ணி வச்சிருக்கேன்.
ତତେ ଦେମିନି ଏଟା ଆମର ବୁଝି ଦେଖେ ତତେ ଦେମିନି
நெய் மட்டும் கொஞ்சம் லீக் ஆயிருந்தது, அதனால இதுல வச்சிருக்கேன்.
ଏ ନବ ନେ ତାକୁ।
ନା ମୁଁ ଦେମିନି।
அதுக்கப்புறம் இதே மாதிரி முறுக்கு பாக்கெட் ஒன்று, மிக்சர் பாக்கெட் ஒன்று.
ଏଇଟା ବଡ ହେଇଛି, ପିନ୍ଧି ପାରିବନି, ଯିଏ ତତେ ଦେଇଦବ।
ଆଇଁଷ ନାଇଁ ମାରାଙ୍ଗ ପିନ୍ଧନା କଣ? ହଁ, ମୋର।
<laughs>
ஓகே, இங்கே கொஞ்சம் நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாமே பார்த்துட்டு போயிட்டாங்க. அனுப்பியிருந் உண்மையாகவே நீங்கள் அனுப்பியிருந்த புடவை, தேஜுக்கு அனுப்பியிருந்த ட்ரெஸ்ஸு, நீங்கள் அனுப்பிவிட்ட ஸ்வீட், காரம், சாக்லேட் எல்லாமே நல்லா இருந்தது. எல்லாமே நல்லா சேஃபாக வந்துருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. உங்ககிட்ட ஆல்ரெடி நான் ஃபோட்டோ அனுப்பியிருப்பேன். அவங்க வந்து அவங்களோட பேர் கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா, அவங்களுக்கு இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காலில் ஏதோ அடிபட்டு கட்டு போட்டிருக்காங்க. வீட்டுக்கு கொஞ்சம் நடக்கிறது கூட கஷ்டப்படுறவங்க. ஆனால் இந்த டைமில் எனக்கு தேஜுக்கு நான் அனுப்பியே ஆகணும்னு அவங்களா விருப்பப்பட்டு அனுப்புனது தான். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த டைமில் எனக்கு இந்த மாதிரி பார்சல் அனுப்புனது நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா எனக்கு கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி காய்ச்சல், எனக்கு ஒன்றுமே செய்ய பிடிக்கல, எனக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப ஒரு மாதிரி தலையெல்லாம் பாரமாக இருந்தது அப்படின்னா செய்ய பிடிக்காது. அவங்களுக்கு காலில் ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு அவங்க ஷாப்பிங் போயிட்டு வந்தாங்களா இல்லை வீட்டில் இருந்தே பர்ச்சேஸ் பண்ணாங்களான்னு என்னன்னு தெரியல. இருந்தாலும் இந்த அளவுக்கு செஞ்சது ஒரு பெரிய விஷயந்தான். அதனால் உங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா. உங்களுக்கு சீக்கிரமாகவே கால் சரியாயிரும். நான் கண்டிப்பாக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் அவங்களுக்காக கொஞ்சம் வேண்டிக்கோங்க. ஹெல்ப் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்தது, அவங்களுக்காக நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.